காலணிகள் மற்றும் ஆடை தயாரிப்பில் உலகின் முன்னணி நிறுவனமான Nike அமெரிக்காவின் ஓரிகன் நகரை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தின் மொத்த மூலதனம் இருநூத்தி முப்பது பில்லியன் அமெரிக்க டாலர்கள். உலகம் முழுவதும் எண்பத்தி மூன்றாயிரம் ஊழியர்களை கொண்ட இந்நிறுவனம் தனது ஒப்பந்த நிறுவனங்கள் மூலம் தமிழ்நாட்டில் மட்டும் இருபத்தி எட்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களை பணியில் அமர்த்தியுள்ளது. இந்நிறுவனம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இந்தியாவில் மட்டும் இரண்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கு வணிகம் செய்துள்ளது. ஃபார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரட் நிறுவனங்களில் ஒன்றான இந்த நிறுவனம் ஆண்டுக்கு அறுநூறு மில்லியன் காலணிகளை தயாரிக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் Nike நிறுவனம் இடையில் நடந்த சந்திப்பில் தமிழ்நாட்டில் அந்நிறுவனத்தின் உற்பத்தி அமைப்பை மேலும் விரிவுபடுத்துவது, சென்னையில் உற்பத்தி வடிவமைப்பு மற்றும் உருவாக்க மையம் அமைத்தல், நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் கூட்டிணைந்து திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்குவது குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது.